கொல்லிமலையா விட்டு கருப்பனடா, பக்க பக்கம் ஓடி வர கருப்பனடா.
ஓடி வருகின்ற
ஏய், கொல்லிமலை சின்ன கருப்பனடா. அப்படி கச்சை நல்ல பருத்தி கட்டி கரும்பு பருத்தி கட்டி பற்று தங்கோ சுண்ண விட்டு கருப்பா சுண்ண விட்டு.
கட்டி கருப்பை மரத்து கட்டி கச்சை துங்காமிட்டா கருப்பை துங்காமிட்டா.
வெள்ள குதிரையை கருப்பனடா ஓடி வந்து கருப்பனடா.
வெள்ள குதிரை கருப்பனடா ஓடி வருகின்ற கருப்பனடா.
நான் கொல்லுமலை ஆளக்கூடிய சின்ன கருப்பு யாராவது பெண்ணாகப்பட்டவள் ஆபத்து ஆபத்து என்று அழைத்தவன்.
சரி சரி சாமி.
உடனடியாக எனது பதினெட்டாம் படி கருப்பு பெரிய அண்ணனை சந்தித்தாக வேண்டும்.
சரி.
என்னவென்றால் அங்கே ஓட்ட நல்லா பெருநடைய கருப்பு பெருநடைய ஓடி வாரே கருப்பா கருப்பா.
பெருநடையா கருப்பு பெருநடையா ஓடி வாரி
நல்லா வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்சா சுங்கமிட்டு நல்லா சுங்கமிட்டு.
கட்டி கருப்பே மருந்து கட்டி கருகட்டி துங்காவிட்டார் கருப்பே துங்காவிட்டார். இடையிலிட்டார் கருப்பே இடையிலிட்டார் இந்த மாலை தோளில் இட்டார் கருப்பே தோளில் இட்டார். ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பே தண்ணி போட்டா அழகுதானா ரூபா கருப்பே
தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா உழுகுதாடா ரூபா கருப்பா
குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பே தண்ணி போட்டா குழுக்குதானா ரூபா கருப்பே
அங்க வெள்ள நல்ல குதிரையேறி கருப்பா குதிரையேறி வேகமாக ஓடி வர கருப்பா கருப்படா.
நல்ல நல்ல குதிரையாரி கருப்பே குதிரையாரி வேகுடனே ஓடி மாறே கருப்பே ஓடி மாறே.
கருப்பு, அந்த கருப்பு, சந்தி கருப்பு, சப்பாரி கருப்பு, சாம கருப்பு, எல்ல கருப்பு, சந்தன கருப்பு, சுடாமணி கருப்பு, உச்சந்தி கருப்பு, சின்ன கருப்பு, இந்த கொல்லிமலை ஆளு சின்ன கருப்பு.
சரி
கருப்பு காவல் என்ன வேண்டாம், ஆடு, கோழி, பன்றி இவையெல்லாம் வளர்த்தாக மக்களுக்கு காணிக்கையாக கொடுப்பவர் மக்களாகப்பட்டவர். என்னவென்றால் ஒரு நாள் வேளையில் ஒரு பெண்பாலாகப்பட்டவள் ஆபத்து ஆபத்து என்று தெரிவித்தால் அதை யார் என்று பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக என் அண்ணனை தேடி போக வேண்டும். அண்ணாரை தேடியல்ல தேடியல்ல சின்ன கருப்பு ஓடி வாரே ஓடி வாரே.
ஓடி வர கருப்பு சின்ன கருப்பு
அண்ணாரை தேடியல்ல தேடியல்ல சின்ன கருப்பு ஓடி வாரே ஓடி வாரே.
ஓடி வர சின்ன கருப்பு சின்ன கருப்பு.
அப்படி இந்த வேலையில வேலையிலே நான் தான் சின்ன கருப்பு வேகமாக ஓடி வாரே.
இந்த பெண்கள்லாம் முன்னாடி பேர் கை தட்டி குழா போடுங்க கருப்பசாமிக்கு. வாங்கம்மா பக்கத்துல வாங்க, வாங்க வாங்க பக்கத்துல வந்து குழா போடுங்க, கை தட்டுங்க எல்லாமே கருப்பசாமிக்கு.
அதை நம்ம பாடி வாக்குன்னு சொல்லுவோம்.
வாடா வாடா வாடா, கை தட்டு குலவ சத்தம் போடுங்கம்மா. ஏய் ஏய் ஏய்
ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ
ஏய் ஏய்
ஆ ஆ
இடுப்ப பிடிக்க, இடுப்ப பிடிக்க. அதான் இதுக்கிட்ட பத்து பேர் ரெடியா இருக்குதுன்றது. இடுப்ப பிடிக்க போட்டு அமுக்காம பிடிக்க, இடுப்ப பிடிங்க. சுறுசுறுப்பா என்ன எல்லாம் தள்ளி நிக்க, தள்ளி நிக்குங்க.
புடிங்க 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 புடிங்க.
வயித்தை போட்டு அமுக்காம புடிச்சுக்குங்க. அதுக்கு தான் பத்து பத்து பேர் ரெடியா இருந்துக்குங்கண்ணே அப்படின்னு கை தட்டி குலவ சத்தம் போடுங்க.
போடுங்க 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 போடுங்க, கை தட்டுங்க எல்லாம் பெண்கள்லாம்.
அருமையான சாமி, வயித்தை போட்டு அமுக்காம கொண்டு வா. பொறுமை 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 சாமி, பொறுமை. ஆ அப்படியே நிக்க நிக்காது நிக்கட்டும். ஆ விடுங்கண்ணே, சொல்றப்ப ரெடியா இருந்துக்குங்க பிடிக்கிறதுக்கு. ஏன்னா சாதாரண கருப்பா. சரி விடுங்க விடுங்க விடுங்க, சொல்றப்ப ரெடியா இருங்க. ஏய்
ஆ ஏய் ஏய்
ஏய் இல்ல இல்ல சீரியலை பாத்துக்க சாமி.
ஏய் ஆ ஆ
அம்மாண்டு ஆ ஏய்
ஆ ஆ ஆ ஆ
கருப்பசாமி வாராரு,
ஆ வாராரு ஐயா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவம் கொண்டு வராரு.
ஆழத்துக்கும் படிப்பு கொண்டு வராரு.
ஏய் சபக்க சபக்க வெத்தல ஓட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு.
சமக்க சமக்க வெத்தல போட்டு வராரு.
ஏய் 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 கருப்பு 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 கருப்பு.
ஏய்
ஏய்
ஏய் ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ
இளைஞர்கள் கொஞ்சம் விசில் அடிச்சு ஆறா பண்ணுங்க. ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் பெண்கள் எல்லாம் குலவ சத்தம் போடுங்க, கை தட்டுங்க. அருள் வைக்க போறாங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏய் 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 புடி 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 சாமி சாமி. அருமை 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 அருமை. அந்த சின்ன கருப்புட்டு அறுவடை வாங்கிட்டு தூக்கிட்டு வாங்கண்ணே. சின்ன கருப்புட்டு அதை தூக்குனே, அப்படியே தூக்கு தூக்கு செந்துக்கு உள்ள தூக்குனே. அறுவடை வாங்கிக்கங்கண்ணே. அண்ணா என்ன தீப்பந்தத்தை வாங்கி போட்டுருங்கண்ணே. என்ன காலை பிரிக்காம ஒண்ணு சேர்த்து தூக்கிட்டு வாங்கண்ணே.
அப்படியே உள்ள உள்ள கொண்டு வந்திருக்க, உள்ள கொண்டு வந்திருக்க.
கீழே வதி இருக்கு, பார்த்து பொறுமையா வாங்கண்ணே. ரெண்டு காலையும் ஒண்ணா பிடிங்கண்ணே. பொறுமை பொறுமை பொறுமை. ஐயா அம்மா இருமா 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 அம்மா அம்மா.
தூக்கு தூக்கு.
யாரு அந்த சாமியை எங்க? நான் சொல்றப்ப அது காவி கொடுக்கணும்னே, பொறுங்கண்ணே.
பெண்கள் அம்மா பொம்பளை பொம்பளை பிடிக்காதீங்கம்மா.
அதான் அதான் உள்ள கொண்டு போங்க, இதை உள்ள கொண்டு போங்க.
உள்ள கூட்டிட்டு போங்க, அப்படியே கண்ணாடியை காட்டுங்க.
கண்ணாடி கண்ணாடி கேட்டுறா, கண்ணாடியை கேட்டு உள்ள கொண்டு போ, உள்ள கொண்டு போ.
உள்ள ஆளை விட்டு அதை புடிச்சுக்குங்க.
எலுமிச்ச கனியை எலுமிச்ச கனியை கூட, கனியை கனியை கூட, கனியை கூட.
அடே அடே அந்த கருப்பு இல்லைண்ணே, இருங்கண்ணே. அட அந்த கருப்பு இல்லைண்ணே, இருங்கண்ணே. அதுக்கு காவி கொடுக்கணும்ண்ணே. உள்ள உள்ள கண்ணாடியை காட்டுங்க. அந்த கருப்பு இல்ல.
ஹலோ அண்ணே, அந்த அருவாளை வாங்கிட்டு வாங்க. பெரிய கருப்பசாமி அருவாளை வாங்கிட்டு வாங்க.
இல்ல வர்றேன் வர்றேன் நான் வர்றேன்.
காவி குடிக்கிற நேரம்
கொலை போடுங்க.
ஆளு பத்தாதுன்னு அருவாளை தனிச்சு பிடிங்க முழங்காலு கீழே. சாமி மேல ஏறணும்னு அருவாளை தூக்க கூடாது, முக்கியமான விஷயம். சாமியை விட்டுருனே, சாமியை விட்டுரு. அது காவி குடிக்கிற ரெடியா. சாமியை விட்டுட்டு அருவாளுக்கு வாங்கண்ணே, அருவாளுக்கு வாங்கண்ணே. அருவாளுக்கு பின்னாடி ஒரு பத்து பேர் நில்லுங்கண்ணே. சாமியை தாங்கி பிடிக்கணும். ஆளு பத்தாதுனே, ஆளு பத்தாதுனே, வாங்கனே வாங்கனே வாங்கனே, ஆளு பத்தாது. பொறுமை சாமி காவி எல்லாம் இருக்கு. இந்த உள்ள சாமியை பிடிச்சவங்க அப்படியே வாங்கனே, அருவாளுக்கு வாங்கனே. பெண்கள்லாம் கைதட்டி குலவை சத்தம் போடுங்க. அருவாளை தனிச்சு பிடிங்க. சாமி ஏறணும்னா எந்த நேரத்துலயும் அருவாளை மேல தூக்கிறாங்க. மேல சீரியல் இருக்கு, வயர் இருக்கு. சாமி உயரமான தெய்வம். முழங்காலு கீழே தனிச்சு பிடிங்க. கை தட்டுமா, கை தட்டு, குலவை சத்தம் போடுவோம்.
கைதட்டு கைதட்டு கொலை போடுங்க எல்லாருமே. ஏய் ஆ ஆ ஆ ஏய் கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட வந்து கை தட்டுங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க, கொலைய போடுங்களா.
அருவாக்கு பின்னாடி நாள் நிப்பாட்டு, அருவாக்கு பின்னாடி நாள் நிப்பாட்டு. சரத்தை நிலைய பாக்குறேன்.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கொலைய போடு, கை தட்டி கொலைய போடு, போடு, கை தட்டி கொலைய போடு, கை தட்டி கொலைய போடுங்க. போடுங்க. ரொம்ப தூக்காத, ரொம்ப தூக்காத,
கைய விடு, கைய விடு.
ரொம்ப தூக்காத, ரொம்ப தூக்காதீங்க, ரொம்ப தூக்காத. கீழே கீழே தடுத்து, கீழே தடுத்து, கீழே தடுத்து, கீழே தடுத்து, ரொம்ப தூக்காத. கை தட்டு, கை ஆ கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ஆ, பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை. அப்படி ஆளை சென்று தூக்குனே தூக்குனே. இதோ வருகிறார் வருகிறார். இந்த சம்பவம்.
ஹலோ, ஓடிவா சாமி கருப்பையா, ஓடிவா
இதோ வருகிறார்.
கருப்பா
கருப்பா, ஓடிவா
பொறுமை பொறுமை சாமி. பெண்கள்லாம் அப்படியே உட்காருங்க உட்காருங்க. முன்னாடி கொஞ்சம் வதியா இருக்கு, கொஞ்சம் பின்னாடி தள்ளி கூட உட்காருங்க.
பிளீஸ் கோஆபரேட் பண்ணுங்கம்மா, உட்காருங்கம்மா எல்லாம்.
இல்ல கொஞ்சம் ஓரமா கூட நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா உட்காருங்க உட்காருங்க.
சாமி வா.
எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறோம். அருமையான ஒரு முழிச்சு உட்கார்ந்து பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இதோ வருகிறார் வருகிறார். அழகர் மலையால் வாழக்கூடிய பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் சந்தான வாடகையிலையும் ஜவ்வாது வாடகையிலையும் பன்னீர் வாடகையிலையும் வருகிறார். பட்ட பட்ட பொய் சொல்லி.
ஹலோ.